தானே நானே நானே நன்னா.
கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாளவாய்.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன்னளவாய்.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நல்ல கணபதி பிள்ளையரே தாயே நாவிலேதும் சரஸ்வதியே.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆவேது பார்குமி என்ன போலே தாயே அழுதேதம்மா காலில் பொஞ்சலாங்கை.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆவரம்பூ போல மங்கையரே நீங்கள் ஆளே கோரே மூலம் தள்ளி நெல்லு.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஜயா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தெண்டவனி எண்ணம் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே, இருபாலரும் கொண்டு விளையாட்டமே.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைப்போம், என் சபைதனில் பாடி மகிழ்ந்திடுவோம்.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
கூடிய கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், என் சபையோர்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
செய்தார் மொட்டை அடித்து கை கட்டி கிரி சொத்து மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே நாடு.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
நாகூர் மீராவை உயரமாய் கம்பீரமாய் என்னாவில் குடியேறுப்பாய். என் சரஸ்வதி நற்குரலை எனக்கு அளிப்பாய்.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
செய்தார் வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன். என் சபையோர்களே வாழ்த்தி வீடை கொடுப்பேன்.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஜெயார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா. கந்தபுரி தேடி வந்த மாறி எந்தனை காக்க வேணும் இந்த வேளை தாயே. வந்தவளே மாறி அம்மா செங்கண்ணன் தாயாரே தேவி. சமயபுரத்தவளே மாறி அம்மா சாம்பிராணி வாசகியே தேவி. கூட்டங்காலையமர்ந்து மாறி எனக்கு கூடத்தோட நீ இருக்க வேணும். செய்தார் ஆட்டங்காலையமர்ந்து மாறி எனக்கு அருகில் துணை நீ இருக்க வேணும். செய்தார் வள்ளிகதை kummi தன்னை பாட எனக்கு வாக்கருள வேணும் அம்மாதாயே.
தனம் தானே நானே நானா.
செய்தார் ஆடுதுவார் kummi அன்னம் போல தாயே அலங்குதுவார் கொஞ்சானங்கை காலில்.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் ஓதி வச்சால் என் குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் வா வா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் பாட வச்சால் என் குருவே தேவா உன்னை பல நாளும் நான் மறவேன் வா வா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் பெற்றவர்கள் பேர்கடாமல் மாறி எங்களை பேணி நீ காக்க வேணும் தாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தமியரதம் வீரவல்லி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் வீசகாமம் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தாளம் மீட்டில் தம்பூர் வீணை தாளம் குறைந்தால் சரிமுக வீணை.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கொம்புக்கு தாரி வில்லாங்குழலுதவே கோடி வில்லி சூனியங்கள் கோல கோலம் மாறவே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
பரமதன்னில் வந்துதித்த படுகர் குலக்காவியம் வண்ணமுத்துச்சாமி சித்தர் சொல்லி வச்ச kummi.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
இந்த kummi ஒலி வைத்த இந்த குருவார் என்றால் இன்பமுடன் சுப்பிரமணியர் சொல்லி வச்ச kummi.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
இந்த kummi ஆனைமலை ஆண்டி நகர் இணையம் துரைப்போம் என்று சொன்னால் இந்த நகர்க்கிணையம்.
லைவ் நாளைக்கு தான் போகுதாங்க.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏன் சேனல் ஏன் என்ன சார்?
முக்கண்ண பெற்றெடுத்த மூசுர் பகவானே குழம்பு அதிரசம் முன்பு வைப்பென்றேனே.
காசு வந்துட்டு இருக்கிறதுக்குன்னா அப்படி வழிபாடையா?
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஓ, அது மாதிரி அது அது விவசாயம் மட்டும். ஆ போட்டு.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
குருவடி அர்த்தம் வீணை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுதோறும் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆறுமுகம் காண பொருள் நீயருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
சொல்மிகுந்த kummi தன்னில் சொல்ல குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையாடவே சூரியரும் பொறுப்பே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தந்தை.
தகுதிகதோம் திகுதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை. அன்பு சார்ந்த பக்தகோடிகளே, நமது நைனான் கவுண்டன் வலசிலே காவடி விழாவிலே நமது வெற்றிவேலன் கலைக்குழுவினுடைய வள்ளி கும்மியாட்டமானது சீரோடும் சிறப்போடும் ஊர் பொதுமக்களுடைய ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலே கலந்து கொள்வதற்காக நமது திருப்பூர் மாவட்டத்தினுடைய எழுச்சிமிகு மாவட்ட செயலாளர் அருமை மாமா பத்மநாத மாமா அவர்களை நமது வெற்றிவேலன் கலை குடும்பத்தின் சார்பிலும் ஆசிரியர்கள் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் வருக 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 என்று வரவேற்கிறோம்.
திரிபுரம் எரிந்தோன் மைந்தா தேவனே அரிமுகத்தோன் மங்கையாய் ஒற்றை கொம்பன் உனை துதிக்க வல்லராய் பெருமையுடன் நலரம் செய்யும் பெருச்சாடி மீதமர்ந்த அரசடி விநாயகனை அன்புடன் துதி செய்வோம் செய்வோமாக.
ஆ ஆ ஆ தத்தோம் பாதோம் தையத்தோம் தை.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் ஓலா நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யார் சாலங்கைகளை காலில் கட்டி சாமிகளை வேண்டி இப்போ தாளம் பேசாமல் தட்டி அசைத்தாட.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
ஐயா ஜோதிமயம் ஆனதொரு சொன்னமணி மண்டபமாம் பொன்னமணி மண்டபத்தில் முன்னே வந்த நம்பீரன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யா சீதலைக்க கார்வோலையும் சென்னல் விளை நாடவர்கள் சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் வர வைக்கும் வீடாம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யாராதி முதல் பெருமானே பகவானே உனக்கு அப்பளமும் சர்க்கரையும் முன்னை வைப்பந்தேனே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யார் வேப்பின் மாலை சிற்றூராம் நம்பீர சேந்திரன் மிக்க மகிழ் அரசு பக்குவமைப்பாட.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யார் பார்க்கும் மயில் நடனமிடும் பச்சையின கூட்டம் இது பக்குவமாய் நான் படிக்க வளர்குமையாட்டம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யார் பாருங்கள் மாநிலரே வந்து விளையாட்டம் இது பழனி மாலை அம்மன் கும்மி வந்து விளையாட்டம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யாதற்கு மாலை தன்னில் வாழும் தெய்வ வல்லிதன் பூமியை பக்குவமாய் நான் படிக்க வளர்குமையாட்டம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா ஊர்தானே நானே நன்னாம் தானன் நன்னை நான்னா.
செய்யார் மாமரங்களில் குயல்கள் மனகவி பாட ஏமந்தி பாடா காய் துருகி மத்தளங்கள் ஓட.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா ஊர் தானே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா.
செய்யார் வெற்றி வேலன் கலைக்குழுவின் வீர விளையாட்டு இதை விவரமுடன் எடுத்துரைப்போம் வலி கும்மியாட்டம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா ஊர் தானே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா.
செய்யார் வாருங்கம்மா தங்கையரே வலி குமியாட கே வாழ்த்துகின்ற பெரியோரை வணங்கி நின்று ஆட.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா ஊர் தானே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா.
செய்யாரண்ணங்களும் மச்சிகளும் மதிய சூரம் பாட கே ஆரணங்கே குழந்தையெல்லாம் வலி குமியாட.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா ஊர் தானே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா.
கையாரன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நானே நன்னாம் நானே நன்னே நான்னாம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா ஊர் தானே நானே நன்னாம் தானங்கண்ணை நான்னா. தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்கார்ந்தீங்கன்னா சரி, காவடி வந்து விட்டது. ஒரு பத்து நிமிடம் அமருங்கள்.